அண்மை செய்தி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நண்பர் ரத்தீஷ் வீட்டுக்கு சீல் வைத்து பூட்டு போட்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். அது குறித்த செய்தியை தான் தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை பட்டினப்பாக்கம் MRC நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள வீட்டிற்கு பூட்டு போட்டு சாவியை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னை பட்டினப்பாக்கம் MRC நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ரத்தீஷின் வீட்டிற்கு பூட்டி சீல் வைத்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். உதயநிதி ஸ்டாலினின் வலதுகரமான ரத்தீஷ் என்பவர் வீட்டில் நேற்று முதல் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அவரது வீடு பூட்டி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இத்தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இப்ப 2 நாட்களாக அமலாக்கத்துறையினர் சோதனை நடைபெற்று வருகிறது. தற்போது ரத்தீஷின் வீட்டிற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக டாஸ்மாக்கில் நடைபெற்ற 1000 கோடி ரூபாய் முறைகேடு தொடர்பாக 2 நாட்களாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்னையில் 8 இடங்களில் சோதனை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனர் விசாகன் வீடு, அதே போல ஒப்பந்ததாரர்கள், அதே போல மதுபான ஆலை அதிபர்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், அதே போல ரெட் ஜெயண்ட் மூவிஸின் நிறுவனத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ரத்தீஷ் என்பவர் வீட்டிலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில குறிப்பா இங்க MRC Pattinapakkam MRC நகரில் இருக்கக்கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்பு வசிச்சுட்டு வராரு இந்த ரதீஷ். ரதீஷ் யாருன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் வலதுகரம். கிட்டத்தட்ட தமிழக அரசில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் நேரடியாக தலையிடக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ரதீஷ் தான் இவர். இவர் ரெட் ஜெயண்ட் மூவிஸின் முதுகெலும்பா இருக்கிறவர். இந்த டாஸ்மாக்கில் நடைபெற்ற இந்த முறைகேடில் கொள்ளையடித்த பணத்தை திரைப்படங்களில் முதலீடு செய்து அதை கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவது இவரோட வாடிக்கையா இருக்குது. இந்த தொடர்ச்சியாக தான் கடந்த ஏற்கனவே 3 மாதங்களுக்கு முன்பு இந்த அமலாக்கத்துறை சோதனையானது டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அந்த தகவலின் அடிப்படையில் தான் நேற்று முதல் இந்த அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. MRC நகரில் உள்ள ரத்தீஷின் வீட்டில் நேற்று காலை 6 மணிக்கு நுழைந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரவு முழுவதும் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். சோதனை முடிந்து நேற்று நள்ளிரவு 12 மணி அளவில் சோதனை முடிந்திருக்கிறது. சோதனை முடிந்தாலும் அவரது வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டின் பூட்டை பூட்டி சாவியை எடுத்து சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக இவர் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு செய்து திரைப்படங்களை எடுத்து அதன் மூலம் வருவாயிட்டிருப்பது தெரிய வந்திருக்குது. குறிப்பாக அதாவது இந்த பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய டெண்டர்கள் எடுப்பவர்களிடம் வந்து கமிஷன் வாங்குவது, லஞ்சம் வாங்குவது, அதே போல டாஸ்மாக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த முறைகேட்டில் அதில் கிடைத்த மொத்த பணத்தையும் வந்து திரைப்படங்களில் போட்டு அதன் மூலம் வந்து வெள்ளைப்பணமாக மாற்றி இருக்கிறார்கள். இது போல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ரத்தீஷின் மூலமாக இந்த முறைகேடு நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் அவரது வீட்டில் வந்து சோதனை நடத்தியிருக்கிறார்கள். முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக தெரிகிறது. அதே போல ரதீஷும் அதே இப்போ விசாரணை வளையத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனர் விசாகனும் இருவரும் ரொம்ப அதாவது நெருங்கியவர்களாக, நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். அடிக்கடி விசாகன் வீட்டுக்கு ரதீஷ் சென்றிருக்கிறார்கள். அதே போல திரைப்படத்துறையில் முதலீடு செய்வதற்கான அந்த பணத்தை வந்து ஆகாஷ் பாஸ்கரன் மூலம் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குது. ஒட்டுமொத்தத்தில் இந்த அமலாக்கத்துறை சோதனை என்பது ரத்தீஷ் வீட்டில் வந்து ஏராளமான ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் தான் நேற்று வந்து நள்ளிரவு முடிந்திருக்கிறது. ஆனால் இன்னும் மேலும் ஆவணங்கள் இருக்கும் என்ற அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரது வீட்டை வந்து பூட்டிவிட்டு அந்த சாவியை எடுத்து சென்றிருக்கிறார்கள். பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராம்குமார்.